தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Ilangai அங்கே எப்பேற்பட்ட டிசாஸ்டர் நடந்துச்சுன்னு தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த டிசாஸ்டர்ஸ்க்கு ஓரளவுக்கு மருந்து தடவுற மாதிரி பல நல்ல விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் ஒரு நல்ல மருந்தை இப்போ தமிழக அரசு வழங்கியிருக்குங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Sri Lankaவில் ஏற்பட்ட heavy rain, Sri Lanka floods, Sri Lanka landslides இதெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக உயிரிழந்தவங்க எண்ணிக்கைன்னு இது வரைக்கும் பதிவாகி இருக்கிறது 600 கிராஸ் ஆயிடுச்சுங்க. ஒரு ஒரு நாளும் பிரேதங்கள் எடுக்க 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 இந்த கவுண்ட்டு மேலே போயிட்டுருக்கு. இலங்கை மக்களோட வீடுகள் இருக்குல்ல, அது நிலைமையை பார்க்கணும் நீங்கள். வெள்ள நீர் வடிஞ்ச வீடுகள் ஒரு பக்கம், ஆனால் அதை பயன்படுத்த முடியாத போல இருக்கு அந்த வீடுகள்லாம், அந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் வெள்ள நீர் வடியாத இடங்கள்ல வீடுகள் அப்படி மூழ்கி கிடக்கு, சேரும் சகதியுமா பல வீடுகள் இருக்கு.
ඒ කට්ටිය ඉන්නවලු ඔය ගේ ඇතුලේ.
හතර දෙනෙක් ඉන්නවලු.
තව ටිකයිනේ මේ මිනිස්සු විහිළු කරනවද අනේ මේ තට්ටු දෙකේ ගේට උඩට වෙලා තව තව චුට්ටකින් යට වෙනවනේ මේ ගේ.
පිස්සු. අර අපේ තාත්තත් ගියා.
නෑ නෑ ඔහෙන් ගියා හොයා මේ බලන්න කියලා ගියා.
නෑ උණු කොටයක් කරන් එන්න ගියා. කෝ සම්පත් කියලා ගේ පේන්නේ නෑ නෑ.
නෑ මෙහෙ පේන්නේ නෑ.
Sri Lanka ஒரு விஷயத்தில் பாராட்டே தீரலாங்க. இப்போ இருக்கிற டிசாஸ்டரை ஒரு நாடு ஃபேஸ் பண்ணுறதுன்னா அவ்வளோ சீக்கிரம் மீண்டு வரது கஷ்டம். ஆனால் அந்த குட்டி தீவு நாடான ஸ்ரீலங்கா மீண்டு வந்துட்டு இருக்காங்க சூப்பராக. அந்த நாட்டில் இப்போ டிசம்பர் 1லேருந்து இது வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 28,000க்கும் மேற்பட்ட டூரிஸ்ட் வந்திருக்காங்க. அதாவது எங்கள் நாடு டூரிஸ்ட்டுக்கு சேஃப் தான், வரலாம் அப்படின்ற நம்பிக்கையை அந்த நாட்டு அரசாங்கம் கொடுத்தா மட்டும்தான் இந்த அளவுக்கு நம்பி டூரிஸ்ட்லாம் அந்த நாட்டுக்கு வருவாங்களே. ஸ்ரீலங்காவுக்கு மெயின் ரெவன்யூ சோர்ஸ் என்ன? டூரிசம் தானே. ஸோ இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. இப்போவே இவ்வளோ பேர். இதுக்கப்புறம் இன்னும் அதிகமாகணும், அதிகமாகணும். இது சார்ந்து பிரார்த்தனை மேற்கொள்வோம். ஏன்னா அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா அது நமக்கும் தான் பிரச்சனை. இது அப்படி தான் பார்க்கணும். ஃப்ளைட்ஸ்லாம் ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதும் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்குங்க. அது எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு நல்ல சமிங்காக இருக்குது. ஸ்ரீலங்கா பேக் டு ட்ராக் வந்திருக்கிறது. UAE, United Arab Emirates, இவங்களையும் சும்மா சொல்லக்கூடாது. இன்னும் இலங்கையில் இருக்காங்க. இந்த கண்டியில் அங்கே பாதிக்கப்பட்டிருக்க மக்களுக்கு உதவுறதா இருக்கட்டும், ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸை ஈடுபடுறதா இருக்கட்டும், தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. உலக நாடுகள் இந்த அளவுக்கு இலங்கைக்காக உதவிக்கரம் நீட்டிட்டு இருக்காங்களே, இதில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி மாநில அளவில் நம்ம தமிழக அரசும் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தான் கொடி அசைச்சு இந்த ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு விட்டுருக்காங்க. அதாவது கிட்டத்தட்ட 950 டன்ஸ் வரைக்கும் நிவாரணப் பொருட்களை நம்ம அரசு வழங்கியிருக்குங்க இலங்கைக்கு. இங்கே மட்டும் இல்லை, தூத்துக்குடி சார்ந்து அங்கிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க அமைச்சர் லெவல்ல இருந்து. இது போல எல்லாம் ஒட்டுமொத்தமாக கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 டன்னை கிராஸ் பண்ணிடும் போல இருக்கு. அந்த அளவுக்கு நிவாரணப் பொருட்கள் இலங்கை மக்களுக்காக தமிழக அரசு இப்போ வழங்கியிருக்காங்க ஷிப்பு மூலமா. இந்த நல்ல விஷயம் இருக்குல்ல, இதுக்கு நன்றி தெரிவிக்கிற படலத்திலையும் இலங்கையில் இருக்க அரசியல்வாதிகள்லாம் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. உதாரணத்துக்கு செந்தில் தொண்டமான் அவர்கள், இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் இருக்குல்ல அதோட தலைவர், பிளஸ் ஓவா மாகாணம் இருக்கு பாருங்க, இதோட முன்னாள் முதல்வர். இவர் இப்ப என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, காலத்தினார் செய்த உதவி அப்படின்னு 3 வார்த்தைகளை குறிப்பிட்டிருக்காரு. உங்களுக்கு மற்றதெல்லாம் புரிஞ்சிருக்கும். இது வரலாற்றுல நிலைச்சு நிற்குங்க. நீங்க இப்ப இலங்கை மக்கள் எங்களுக்காக பண்ணிருக்க இந்த உதவி, இந்த மனிதாபிமான உதவிகள் இருக்குல்ல, இதுக்கு என்னோட மனப்பூர்வமான நன்றிகள்னு அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொரு பக்கம் இந்தியன் என்வாய் என்ன பண்ணியிருக்காப்ல, இலங்கையில் இருக்கிற கார்ப்பரேட் லீடர்ஸ் இருக்காங்களே அவங்கள சந்திச்சிருக்காரு. நம்ம வேலை முடிஞ்சிச்சு, நம்ம விடல பாருங்க. இன்னும் இந்திய அரசு முடிஞ்ச அளவுக்கு இலங்கையை மேலே தூக்கிட்டு வரதுக்காக இவ்வளோ தூரம் கிரவுண்ட் லெவலில் இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரீபில்டிங் ஸ்ரீலங்கா ஃபண்ட் இருக்குல்ல, இதை சார்ந்த அதிகப்படியான இந்த நிதி வரவை அதிகரிக்கணும்னு சொல்லிட்டு நாம் இந்த அளவுக்கு இனிஷியேட் பண்ணிட்டு இருக்கோம். இலங்கையை மீள் கட்டமைப்பு செய்யறதுல இந்திய அரசோட பங்கு நம்பர் 1 இருக்கணுன்றதுல நாம எந்த அளவுக்கு தீவிரமாக இருக்கோன்றதுக்கு இது ஆகச்சிறந்த சான்றுங்க. இன்னொரு பக்கம் ஆபரேஷன் சாகர் பந்து, இந்த ஆப்ரேஷனை பேஸ் பண்ணி நம்ம எந்த அளவுக்கு ரெஸ்கியூ பணிகளை ஈடுபட்டோம், இன்னொரு பக்கம் சர்ச்சில் ஈடுபட்டோம். இதெல்லாம் தாண்டி ரிலீஃப் மெட்டீரியல்ஸை கொடுத்துருந்தோம், மெடிக்கல் சப்ளைஸை பண்ணியிருந்தோம் இலங்கை மக்களுக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே நம்ம இந்தியன் ஆர்மி 3 பெய்லி பிரிட்ஜஸை டெல்லியிலேருந்து கொண்டு போய் இப்போ ஃபெசிலிட்டேட் பண்ணியிருக்காங்க இலங்கை மக்களுக்காக. இந்தியன் மிலிட்ரி எப்பவுமே இலங்கையை காக்கிற சேவியர்ஸ் அப்படின்றத திரும்ப ஒரு முறை ப்ரூவ் பண்ணியிருக்கோம். இந்த பெருவெள்ளம் ஏற்பட்ட பகுதிகள் இருக்குல்ல, அங்கேருந்து வெள்ள நீர் வடிஞ்சாலும் சேரம் சகதின்றது அடுத்த பிரச்சனையாக இருக்குது. அதெல்லாம் நீங்கள் இயல்பு நிலை கொண்டு வரணும் சில நாட்கள் எடுத்துரும், அவ்வளோ சீக்கிரம் அது முடியாது. இது ஒரு பக்கம் பார்த்தா இன்னொரு பக்கம் லேண்ட்ஸ்லைட்ஸ் ஏற்பட்ட பகுதிகள் இருக்குல்ல, நிலச்சரிவுகள் ஏற்பட்ட பகுதிகள், அங்கே எல்லாத்தையும் அப்புறப்படுத்துகிற வேலை இப்போ ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்கு இலங்கையில்.
හොඳම දේ ඒක ඇවිල්ලා. ඔක හොඳ දැම්මම නම් එතන ගහලා උස්සන්න පුළුවන්. ඉඳ තියෙනවද?
Usman, Usman, video பண்ணு. ஓ, மீன் எட்டுக்க வழி இல்ல. சுப்ஹானல்லாஹ்.
මොකක්වත් වාහනයක් නැද්ද ඔය කට්ටියගේ?
නෑනේ.
වටවල හරි දෙන්න තිබ්බා. ඔව් තනි පොට්ට යවනවා මල්ලි.
இந்த வேலைப்பணி பகுதி இருக்குல்ல, அங்கே வேர்ல்டு விஷன் லங்கா இந்த டீமை சேர்ந்தவங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த உதவிக்கரம் இருக்குல்ல அதை பெருசாக நீட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு பொருட்கள் மக்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை எடுத்து கொண்டு போக முடியுமோ அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. இப்படிதாங்க எல்லாரும் கரங்கள் கோத்தா மட்டும்தான் பழைய அழகான இலங்கை இருக்குல்ல அதை நம்ம திரும்ப பார்க்க முடியும். நம்ம அடிக்கடி சுற்றுலான்னு போயிட்டு வரோம் பாருங்க, அந்த ஒரு மெமரிஸை, நல்ல மெமரிஸை இன்னும் வாழ்நாள் முழுக்க கொண்டு போக முடியும். இலங்கையோட பிரதமர் அண்ட் இலங்கையோட ஃபாரின் மினிஸ்டர் இவங்கெல்லாம் சேர்ந்து ஃப்ளட் ரிலீஃப் எஃபர்ட்ஸ் எந்த அளவுக்கா இருக்கு இதை பற்றி விவரிச்சிருக்காங்க. அட் the same time நாம் இதுக்கப்புறம் இலங்கையை ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண போறோம்ல, சதஞ்சு போன இலங்கை திரும்ப நம்ம கொண்டு வர போறோம்ல, இதுக்கான திட்டங்கள் என்ன கையில் இருக்கு, இது எல்லாத்த பற்றியும் விவரிச்சிருக்காங்க. யாருக்கு? இலங்கையில் இருக்க டிப்ளமேட்ஸ்க்கு. ஏன்னா அமைச்சர் லெவலில் இருக்கவங்க ஒரு விஷயத்த சொல்லிடலாம், ஆனால் அதிகாரிகள் நினைச்சா மட்டும்தான் அந்த விஷயம் 100% இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஸோ அவங்களோட தேவை இவங்களுக்கு தெரியாமல் இருக்கும். அதனால தான் உட்கார வச்சு எல்லாத்தையும் டீட்டெயில் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் மக்கள். ஆக்சுவலாக இன்னொரு பக்கம் ஸ்ரீலங்கா நேவி இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்க பகுதிகள் இருக்குல்ல, அங்கெல்லாம் நேரில் போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு எல்லா உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த ரிசோர்சஸ் இருக்குல்ல அதை மொபிலைஸ் பண்ணுற வேலையில ரொம்ப தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. இந்த இலங்கையில் ஃப்ளட் ஏற்பட்ட நேரத்தில் நீங்கள் நிறைய காட்சிகளை நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க. நாங்கள் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்போவுமே இலங்கை பக்கம் தான் இப்போ உங்களுக்காக தான் கடைசி வரைக்கும் நின்றுட்டு இருப்போம். போன வாரம் சுனாமி ஏற்பட்ட மாதிரி ஒரு ஃப்ளட்ஸு இந்த கேம்போலா இருக்குல்ல அந்த பகுதியில் வந்துருந்துச்சுங்க. அந்த காட்சியை நம்ம பார்க்க தவறிட்டோம். அந்த ஒரு காட்சி போதும் எந்த அளவுக்கு பேர் அனர்த்தத்தை தாண்டி இலங்கை மக்கள் இப்போ வந்திருக்கான்ற உண்மை உலக மக்களுக்கு புரியும்.
இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். இலங்கைக்கான இந்திய உதவி எப்பவுமே இருக்கு, கவலையப்படாதீங்க மக்களே. அங்க இருக்க நம்ம தொப்புள் கொடி உறவுகள் இருக்கீங்களா, உங்களுக்காக டு the extreme வரைக்கும் நாங்க போக ரெடியாக தான் இருக்கோம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.